அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். உங்கள் லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிற டைட்டிலை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இப்போது லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். இதில் ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டால், அப்படி வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் நமது குடும்பத்தோடு ஒத்து போவாங்களாம். இப்போ ஆண் கல்யாணம் பண்ணால் அந்த வரக்கூடிய மனைவி கணவனுடைய வீட்டு நபர்களுடன் சுமூகமாக இணங்கி நடப்பார்களா, அவர்களுடன் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய கிரக அமைவுகள் ரொம்ப முக்கியம். அது நம்ம பார்க்க வேணும். இப்போது லக்ன ரீதியாக பார்க்கும் பொழுது மேச லக்னம் ஒரு ஆணாக இருந்தால் அவருக்கு வரக்கூடிய மனைவி கண்டிப்பாக கணவர் வீட்டாருடன் சுமூகமாக இருப்பார்கள் அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு கருத்தை சொல்லலாம். ஏன் அப்படின்னா மேச லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் ஒருவரே சுக்கிரன்தான். அப்போ அந்த 2 7 கூடிய ஒருவராக வருவதால் வரக்கூடிய கணவன் வீட்டாருடன் ஜாதகர் ஒத்துப்போவார் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான தகவல் தான். சார், அப்போ மேச லக்னத்துக்கு வரக்கூடிய லைஃப் பண்ணுற எல்லாமே அவங்க குடும்பத்தோடு ஒத்து போவாங்களா, சில பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு கேட்கலாம். இது பொதுவான தகவல் தான். ஜாதகர் மேச லக்னமாக இருந்து அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொது பலன் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மேச லக்னத்துக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் தனது குடும்பத்தோடு இணங்கி நடப்பார்கள் அப்படின்னு ஒரு பொது விதி தான். ஜாதகருடைய சொந்த ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கோங்க. இருந்தாலும் இந்த பொது விதி அனைவருக்கும் பொருந்தக்கூடியது. நன்றி, வணக்கம்.